ஆமேன், அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பாருங்க, ஃபுட்பால் மேட்சில் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் கவுண்டர் வச்சுருப்பாங்க, வலை வச்சுருப்பாங்க, கூண்டு வச்சுருப்பாங்க. ஃபுட்பால் மேட்சில் வின் பண்ணணுன்னா அதில் கோல் அடிக்கணும். பாருங்கள், எவ்வளவு முயற்சி பண்ணி தன்னுடைய முழு பலத்தையும் முழு சத்துவத்தையும் அதில் என்ன பண்ணுவாங்க, செலுத்தி அந்த பாலை என்ன பண்ணுவாங்க, உதச்சி உதச்சி கொண்டுக்கிட்டு போய் தட்டி தட்டி கொண்டு போய் அந்த கூண்டில் அடிப்பாங்க. அப்படியாக அந்த பந்தை என்ன பண்ணுவாங்க, கோல் அடித்து வின் பண்ணுவாங்க. இந்த ஃபுட்பால் மேட்சில் பாருங்கள், எப்படி அந்த எதிரிகளிடத்திலிருந்து தன்னுடைய கோல் அடிக்க வேண்டும் என்ற உத்வேகத்தோடு அந்த பந்தை பறித்து காலால் தட்டி கொண்டு சென்று பத்து பேர் வந்து வளைச்சி பிடிப்பாங்க. ஆனாலும் காலால் தட்டி தட்டி இடையில இடையில விட்டு என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் ஓங்கி அடித்து கோல் போடுவாங்க. இப்படியாக ஒவ்வொரு கோலாக ஒவ்வொரு கோலாக அடித்து கடைசியாக வின் பண்ணுவாங்க. அதில் எவ்வளோ போராட்டம் பாருங்க. இப்படி தான் நம்ம ஜெப வாழ்க்கையில் நம்ம கோல் அடிக்கலான்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் நம்ம முயற்சி பண்ணி நல்லா ஜெபம் பண்ணுவோம், உற்சாகமாக இருப்போம். இந்த எத்தனை பேர் வந்து அதில் பறிக்கிறாங்க பாருங்கள், அந்த பந்தை தட்டி கொண்டு போது எதிரிகள் என்ன பண்ணுவாங்க, சூழ்ந்து நம்ம கையில் கோல் அடிக்க கிட்ட போவோம், அதை தட்டி அப்பால் கொண்டு போயிடுவாங்க. இப்படி தான் நம்மளுடைய ஜெப வாழ்க்கையும் தட்டி கொண்டு போவோம். எத்தனை பேர் இடைமறிப்பார்கள், நம்மளை கீழே தள்ளுவார்கள், நம்மளை குப்புற தள்ளுவார்கள். ஆனாலும் பல காயங்கள் படும், நமக்கு அடிகள் படும், வேதனை உண்டாகும். ஆனாலும் எழுந்து மறுபடியும் ஓடி கீழே விழுவோம், மறுபடியும் எழுந்து திரும்பவும் ஓடி கீழே விழுவோம், காயப்படும், அடிப்படும், மறுபடியும் எழுந்து ஓடி தன் இலக்கை நோக்கி அந்த கூண்டில் தன்னுடைய பந்தை முயற்சி செய்து அடித்து கோல் போட்டு வெற்றி பெறுகிறவர்களாக நம்ம இருக்கிறோம். எப்படி ஃபுட்பால் மேட்சில் அப்படியாக வின் பண்ணுகிறார்களோ அப்படியாக கர்த்தருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த வாழ்க்கையிலும் ஜெப வாழ்க்கையிலும் துதி வாழ்க்கையிலும் பரிசுத்த வாழ்க்கையிலும் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம அப்படியாக முயற்சி பண்ணி கோல் அடிக்கிறவர்களாக இருப்போம். ஆமென், அல்லேலூயா.